Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிளவு. ஸோ அந்த பிளவு பார்த்தீங்கன்னா இப்போ விரிசல் அடைஞ்சிட்டு தான் போயிட்டுருக்கு. இப்போ யார் வேலுமணி, செங்கோட்டையன், தங்கமணி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓ பி எஸ் சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இதனால் எடப்பாடி பழனிசாமியோட பெரும்பான்மைக்கு மிகப்பெரிய ஆபத்து. அந்த பெரும்பான்மை உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிச்சனால தான் இன்ன வரைக்கும் அதிமுக போயிச்சுறன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உருவாயிருச்சு. இந்த நெருக்கடியை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் சமாளிக்க முடியுமா கேட்டிங்கன்னா அது கஷ்டம் தான் சொல்கிறாங்க. இந்த பொதுக்குழு வழக்குமே என்ன ஆகுன்றதை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான சூழ்நிலை இருக்கு. முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் மேலே வழக்கு இருக்கு. டெல்லியும் பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்க பட்சத்தில் டெல்லிக்கு அடிப்பணிஞ்சு போன்ற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாயிருச்சு. இப்போ வேலுமணியோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மோதல், கே பி முனுசாமி தான் இந்த ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மூல காரணம். கே பி முனுசாமியில தான் அதிமுக கட்சி பிளவுபட்டு கட்டுக்கின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டோனும் போயிட்டு இருக்கு. இது எடப்பாடி பழனிசாமி சமாளிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா சமாளிக்கிறதுக்கான கஷ்டங்கள் நிறையா இருக்குன்றாங்க. இனி எடப்பாடி பழனிசாமி இந்த உள்ளாட்சி தேர்தலில் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணும். அந்த உள்ளாட்சி தேர்தல் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பெர்ஃபார்ம் பண்ணுவான்னு சொல்லி தெரியாது. பெரும்பான்மை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அணியில ஆதரவாளர் நிறைய இருந்தாலும் தான் ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நிற்க முடிச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர் மனநிலையில் இருக்கவங்களாம் கேட்டிங்கன்னா இல்லை, அவங்கெல்லாம் வேலுமணிக்கும் இப்போ ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. வேலுமணியால் நியமிக்கப்பட்டவங்க. வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வேலுமணி தான் ஜெயிப்பார். ஸோ அதிமுக அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கும்போது எடப்பாடி பழனிசாமியை விட பத்து மடங்கு பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க. வேலுமணியை பார்த்தீங்கன்னா கொங்கு சிங்கம் சொல்றது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே அரங்கேறம் பார்க்க முடிஞ்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு கம்மியாதா? இப்போ எடப்பாடி பழனிசாமி முதல் இருந்தே பார்த்தீங்கன்னா தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறது அதில் நல்லா கவனம் செலுத்தியிருந்தாரு. ஓபிஎஸ் பெரிய லெவலில் முன்னிலைப்படுத்திக்கல. அதன் விளைவு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கட்சி விட்டு நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாச்சு. இது பின்னாலேருந்தே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தீவிர ஆதரவாக இருந்து வேலுமணி இதெல்லாம் கற்றுக்கிட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கே பார்த்தீங்கன்னா வேலுமணி செக் வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா துணிச்சிட்டாருன்ற மாதிரி வந்து இன்னொரு சில நபர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம தெரியும் தோப்பூர் வெங்கடாச்சலம் போன்ற சீனியர் முன்னாள் அமைச்சர்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டினாரு. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நியர்பைல இருக்க நிறைய சொந்தங்கள் உறவுகள் பார்த்தீங்கன்னா தோப்பூர் வெங்கடாச்சலத்தை பிளான் பண்ணி தூக்கி விட்டாங்கன்ற மாதிரி வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு. இப்போ அதே மாதிரி கேபி மு கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா இந்த வேலுமணியை செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆக்கி பேச விட்டு அவங்கள பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசி அவங்க தூக்கிடலாம்ன்ற எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கும்போது அது சாத்தியம் இல்லை. அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசணுமே அந்த அளவுக்கு ஈஸியாக தூக்கிட முடியாது. ஏன்னா வந்து அவங்க பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஆதரவு வட்டம் இருக்குது. இப்போ செங்கோட்டையனோ எஸ்பி வேலுமணியோ கட்சி விட்டு நீக்கும் போது அவங்க சும்மா போக மாட்டாங்க. பத்து நிர்வாகிகளும் கூட்டிகிட்டு போவாங்க. பத்துன்னு சொல்ல முடியாது, கட்சியில பாதி கொங்கு மன்ற நிர்வாகிகளை கூட்டிட்டு போய் எங்க ஓபிஎஸ் சசிகலா அணியில முகாமில் சேர்த்துருவாங்க. அப்படி சேர்க்கும் பட்சத்தில் இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு மீண்டும் ஒரு சிக்கலை தான் உருவாக்கும். இதே மாதிரி தமிழ் மகன் ஹுசேன் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு விஷயம் பரவச்சு. தமிழ் மகன் ஹுசேன் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்மையான குடும்பம், அவருக்கு அளவு அவைத்தலைவர் பதவி கொடுத்தாங்க. சசிகலா சிறையிலேருந்து வந்தோன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கி கொடுத்ததா வந்து எடப்பாடி பழனிசாமி காது போனா இது மிகப்பெரிய அதிர்ச்சி. என்ன தமிழ் மகன் ஹுசேனை கரெக்ட் பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் நினைச்சாதான் அதிமுக அவைத்தலைவர் பார்த்தீங்கன்னா நினைச்சாதான் பொதுக்குழு கூட்ட முடியும். அப்படி இருக்க ஒரு பட்சத்தில் டம்மி பதவின்னு சொல்லவே முடியாது. பொதுக்குழு கூட்டுறவங்க மிகப்பெரிய அளவில் உச்சபட்சமாக சொல்லப்படுது. அப்போ அவைத்தலைவர் பார்த்தீங்கன்னா அறிவிச்சாருன்னா பொதுக்குழு கூட்டத்துக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இதை தெரிஞ்சுக்கிட்டு அவசர அவசரமாக அவர் ஒரு வீடு வாங்கி கொடுத்திருந்தார். அவரை அதாவது தமிழ் மகன் ஹுசைனை தக்க வச்சுக்கிறது இது பரவலாக பேசப்பட்டுச்சு. அப்ப இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வட்டம் இருந்தும் இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆயிடுச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த முன்னெடுத்த ஒரு சில முடிவுகள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அதிருப்தி இருந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி வந்து சக்கு சங்கரை பார்த்தீங்கன்னா ஆலோசகராக போட்டது, அதிமுக பொறுப்பாளராக போட்டது, இது யாருக்குமே முன்னாள் அமைச்சர் பிடிக்கல. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட தீவிர விசுவாசி இல்லாமல் வேலுமணிக்கு தான் விசுவாசமாக இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு சில தவறுகள், அதை இப்போ எடப்பாடி பழனிசாமியை முன்னாடி சந்திக்கணும்னா சேலம் இளங்கோன்ற சப்போர்ட் இருந்தால் தான், பர்மிஷன் தான் சந்திக்க முடியும். அவருக்கு ரைட்டு லெஃப்ட் எல்லாமே. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவரே ஒதுங்கி இருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமியோட மகன், அவங்க குடும்பத்தாரோட ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் பார்த்தீங்கன்னா தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தலைவரை வந்து சொல்லவே முடியாது. ஏன் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ஒரு முடி எடுத்தாலும் டக்குன்னு எடுத்துருவாங்க, நீக்கணும்னா நீக்கிடுவாங்க. ஆனால் செல்லூர் ராஜு போன்ற நபர்களும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எம்ஜிஆர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளுமை பெற்ற தலைவர், உதவி செய்கிற கரம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் இருக்கு. விஜய் எங்க கூட இருந்தாருன்னா நாங்கள் ஜெயிச்சிருவோன்ற மாதிரிலாம் பேசியிருந்தேன். அப்போ எடப்பாடி பழனிசாமி மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்ற கேள்வி இருக்கு. ஸோ இப்படி காங்கிரஸ் தலைவரை புகழ்ந்து பேசுறது, அப்போ அம்மாவர் தான் நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. எடப்பாடியால் அந்த ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அம்மாவோட யாரும் கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு தொடர்ந்து வந்து எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அம்மா மிகப்பெரிய உச்சம். ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வாய் விட்டுருந்தார் செல்லூர் ராஜு, அதுவுமே மிகப்பெரிய அதிருப்தியாச்சு, கோவமாச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு. தொண்டர்கள் தொண்டர்கள் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. கட்சி தொண்டர்கள் அம்மாவுக்கு வர்ற கூட்டம் விட எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகமாக கூட்டம் வந்துருச்சுன்று. அதாவது எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து தன்னோட மாவட்ட செயலாளரை தக்க வச்சுக்கிறதுக்காண்டி செல்லூர் ராஜு ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஜால்ரா அடிச்சாரு. ஆனால் ஜால்ரா பார்த்தீங்கன்னா தொடராது. ஒரு கட்டத்துக்கு வரும்போது அவங்களும் அதிருப்தியாகி வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மதுரை பொறுத்த வரைக்கும் செல்லூர் ராஜு உதயகுமாருக்கு மோதல் இருக்கு. உதயகுமாரை கிட்ட வச்சுக்கிறாரு, செல்லூர் ராஜா கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிறாரு. ஸோ அவருமே அதிருப்தி ஆறாரு. சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு மனநிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர்றாரு. அதனால தான் வெயிட் அண்ட் சீன் சொல்றாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலம் கிடையாது, வட மாவட்டங்களே மிகப்பெரிய சி வி சண்முகம் எதிர்க்கிற சூழ்நிலை உண்டாயிருச்சு. ஏன்னா ரகவாரியா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பிரிச்சு வச்சாரு. அந்த ரகவாரியா இந்த ஜாதி மதம் அதுக்கெல்லாம் அப்பாட்டு அப்பாப்பட்டது தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிமுக. அதெல்லாம் ஜாதி மதம்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே இப்போ இங்கே என்ன சிக்கல்னா முன்னாள் அமைச்சர்களுக்கு இப்போ கொங்கு மண்டல முன்னாள் அமைச்சர் கண்ட்ரோலில் நாலு சட்டமன்ற தொகுதி, அஞ்சு சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் இருக்காங்க, அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கு. ஆனால் தென் மாவட்டங்களில் இருக்க இப்போ திண்டுக்கல் சீனிவாசன், அதே மாதிரி சென்னையில் இருக்க பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார், உடுதுமலை ராதாகிருஷ்ணன், இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இரண்டு சட்டமன்ற தொகுதி தான் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் அவங்களுக்கு என்ன பவர் அதிகம், எங்களுக்கு பவர் கம்மின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொங்கு மண்டலத்தில் இப்போ கை வைக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி. இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லி நியமிக்க, இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லா சீனியர் முன்னாள் அமைச்சர் டம்மி ஆக்குறதுக்கு. இதுக்கு மிகப்பெரிய லெவலில் தென் மாவட்டங்களில் வந்து எதிர்ப்பு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு, அது பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி எல்லாம் மிகப்பெரிய எதிர்ப்பு. ராஜேந்திர பாலாஜி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வே வேலுமணிக்கு ஆதரவு நிலையில இருக்கார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து திமுக ஆட்சி வந்தோன்னா ஓடி ஒளிஞ்சிருந்தார் ஒரு இந்த இந்த விஷயமா. இப்போ செந்தில் பாலாஜி எப்படி சிக்கினாரோ அவரும் ஒரு வழக்கில் சிக்கியிருந்தார். ஸோ திமுக அரசு வந்து மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கும்போது அவருக்கு பக்கபலமாக இருந்தது வேலுமணி. வேலுமணியோட ஆதரவுல இருந்தானே தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் வந்து ஸ்டேபிளாக நிற்க முடிஞ்சுன்னு அவர் பேட்டியிலே கொடுத்திருந்தார் ஒரு மேடையில் பேசும்போது கூட. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமியோட பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டச் வந்தாலும் பெரிய லெவலில் அவர் வந்து நம்மளை காப்பாற்றுவாரா இல்லையான்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இப்போ செந்த ராஜேந்திர பாலாஜியை காப்பாற்றுனது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வேலுமணி தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆதரவு வட்டம் தனக்காண்டி உருவாக்கி வச்சிருக்காரு. அதாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவர் நிலைக்கு போகும்போது நம்மளுக்கு சுற்றி ஆதரவு வேணும் சொல்றக்காண்டி பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் ஓரளவுக்கு கரெக்ட் பண்ணி தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜெயக்குமார் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாக இருப்பார். ஆனால் காலங்க மாற வேலுமணியை அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா இறங்கி வந்துடுறாரு. கே பி முனுசாமி போன்ற கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கிறதே சந்தேகம், துணை போச்சான்னு சொல்லி இருக்கலாம். பட் பார்த்தீங்கன்னா அவர் நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எல்லாட்டையும் அதிருப்தியை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. அந்த அதிருப்தியின் விளைவு பார்த்தீங்கன்னா அவர் கட்சியில இல்லாமல் ஆக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்லியும் பார்த்தீங்கன்னா அவர் மேலே கண்ணு வச்சுட்டாங்க. இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கத்துக்கு இடைஞ்சலா ஒரு முட்டுக்கட்டையா இருக்கதே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க கே பி முனுசாமின்றதை தெளிவாக பார்த்தீங்கன்னா அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ கே பி முனுசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு சாத்தியங்கள் இருக்காத சொல்கிறாங்க. ஸோ ஓபிஎஸ் டிடி தினகரன்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ அமைதியாக இருக்க முக்கியமான காரணம் டெல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்தனால தான் அமைதியாக இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.